Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமில் புதிதாக விண்ணப்பம் கொடுக்கறது பற்றின ஒரு முக்கியமான அப்டேட் வெளியாகிருக்கு. அது பற்றி நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் ஏற்கனவே மாதம் மாதம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய குடும்பத் தலைவிகள் ஜனவரி மாதத்தில் என்ன தேதியில் அவங்களுக்கு இந்த பணமானது கிடைக்கும் அப்படின்ற முக்கியமான அப்டேட்டையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து இப்போ கேட்கக்கூடிய விஷயம், அதாவது கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் பற்றி இப்போ கமெண்ட்டில் கேட்கக்கூடிய விஷயம் என்னவாக இருக்குது அப்படின்னா, புதிதாக நாங்கள் எப்போ விண்ணப்பம் கொடுக்கலாம் அப்படின்றதான் தொடர்ந்து நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ அது பற்றின முக்கியமான அப்டேட் தான் இப்போ வெளியாகி இருக்குது. ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் மற்றும் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் தமிழக அரசு அறிவித்தப்ப இரண்டு கட்ட விண்ணப்ப பதிவு முகாம் நடத்தப்பட்டது. அந்த பதிவு முகாமில் கிட்டத்தட்ட 1,60,00,000க்கும் மேற்பட்ட விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பம் பதிவு செஞ்சிருந்தாங்க. ஸோ இதில் தகுதியுடைய விண்ணப்பதாரர்களுக்கு செப்டம்பர் 15 முதல் மாதம் மாதம் அந்த குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமானது தொடர்ந்து வழங்கப்பட்டு வருது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் தங்களுக்கு தகுதி இருக்குது அப்படின்னு நினைக்கிற பட்சத்தில் மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்னு தமிழக அரசு அறிவிச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் மேல்முறையீடு செய்யப்பட்டது. ஸோ அந்த மேல்முறையீடு விண்ணப்பங்களும் பரிசீலனை செய்யப்பட்டு அதிலேயும் தகுதியுள்ள குடும்பத் தலைவிகளுக்கு இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமானது மாதம் மாதம் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருது. ஸோ இப்போ வந்து குடும்பத் தலைவிகள் நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம் என்னவாக இருக்குது அப்படின்னா, நாங்கள் வந்து அந்த விண்ணப்ப பதிவு முகாம் நடந்தப்போ விண்ணப்பம் கொடுக்க தவறிட்டோம். ஸோ நாங்கள் வந்து விண்ணப்பமே கொடுக்கல, அதனால் எங்களுடைய விண்ணப்பம் வந்து ஏற்பு, நிராகரிப்பு, மேல்முறையீடு எந்த வாய்ப்புமே எங்களுக்கு கிடைக்கல. ஸோ நாங்கள் மீண்டும் எப்போ விண்ணப்பிக்க முடியும், இதுதான் வந்து தொடர்ந்து நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ கடந்த சில தினங்களுக்கு முன்னால் பார்த்தோம் அப்படின்னா, அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கும் போது இது பற்றி அவங்ககிட்ட கேட்கப்படுது. ஸோ அது பற்றி அமைச்சர் அவர்கள் சொல்லும்போது, இதுவரைக்கும் யார் விண்ணப்பமே கொடுக்கலையோ, விண்ணப்பம் கொடுக்க தவறியவர்கள், அதாவது விண்ணப்பம் கொடுத்து அவங்களுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டு மேல்முறையீடு போய் அதில் பரிசீலனை செய்யப்பட்டு அது வேறு, அந்த விண்ணப்பத்தினுடைய நிலை அப்படின்றது வேறு. நாங்கள் வந்து விண்ணப்பமே கொடுக்கலை, நான் வந்து முதல் விண்ணப்ப பதிவு முகாம்லேயே வந்து கொடுக்க தவறிட்டோம் அப்படின்ற விண்ணப்பதாரர்கள் ஜனவரி மாதத்தில் விண்ணப்பம் கொடுப்பதற்கான தேதியானது அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமில் விண்ணப்பிக்க தவறிய விண்ணப்பதாரர்கள் இந்த ஸ்கீம் நமக்கு கிடைக்குமா, இந்த குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் திட்டம் வந்து நாம் வாங்க முடியுமா அப்படின்ற குழப்பம் அடைய தேவையில்லை. ஸோ தமிழக அரசு என்ன தேதி அறிவிக்கிறாங்க, என்ன முறையில் நம்ம வந்து அந்த விண்ணப்பம் கொடுக்கணும் அப்படின்ற அந்த அறிவிப்பு வெளியிடுறாங்க, அதை பின்பற்றி நீங்கள் விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா தகுதியுள்ள அனைவருக்கும் நிச்சயம் இந்த குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமானது கிடைக்கும்.
ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் அறிவித்தப்ப நிறைய பேர் வந்து புதிதாக குடும்ப அட்டைக்கு வந்து விண்ணப்பிச்சிருந்தாங்க. ஸோ அந்த விண்ணப்பதாரர்கள் வந்து அவங்களுக்கான அந்த குடும்ப அட்டை அப்படிங்கிறது இப்போ தொடர்ந்து வழங்கப்பட்டு வருது. ஸோ அது மாதிரி புதிதாக விண்ணப்பம், அதாவது குடும்ப அட்டை பெற்ற விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. ஸோ அது மாதிரியான குடும்ப அட்டைதாரர்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற ஒரு பத்திரிகை செய்தி வெளியாகியிருக்கு. ஸோ நீங்கள் வந்து சமீபத்தில் தான் இந்த குடும்ப அட்டைக்கு விண்ணப்பித்து அந்த அட்டையானது உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னாலும் நீங்களும் இந்த குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமில் பங்கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் ஜனவரி மாதம் எப்போ வழங்கப்படும் அப்படின்ற ஒரு முக்கியமான செய்தியும் வெளியாகியிருக்கு. ஸோ நமக்கு வந்து மாதம் மாதம் 15ஆம் தேதி இந்த குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் வந்து வழங்கப்பட்டு வருது. ஆனால் இந்த மாதம் ஜனவரியில் பொங்கல் இருக்கிறதுனால சில தினங்கள் முன்னதாக, அதாவது தீபாவளிக்கு எப்படி ஒரு 2 தினங்கள் முன்னதாக வழங்கப்பட்டதோ அதே மாதிரி பொங்கலுக்கு சில தினங்கள் முன்னதாகவே இந்த குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமானது பயனாளர்களுடைய வங்கி கணக்கில் வர வைக்கப்படும் அப்படின்ற செய்தி வெளியாகியிருக்கு. ஸோ தமிழக அரசு தீபாவளிக்கு சில தினங்களுக்கு முன்னதாக இந்த குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் வழங்கினதுனால தீபாவளி தித்திக்கும் தீபாவளியாக இருந்தது. அதே மாதிரி இந்த பொங்கலுக்கும் சில தினங்களுக்கு முன்னதாக வழங்கப்படும் அப்படின்ற செய்தி வெளியாகியிருக்கு. ஸோ இந்த பொங்கல் மகிழ்ச்சியான பொங்கலாக அமையும் அப்படின்னு நாம் எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் மற்றும் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.